அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு லக்னாதிபதி சேர்ந்த கிரகங்கள் அப்படிங்கிற கான்செப்ட்ல பார்ப்போம். இப்போ லக்னாதிபதி ஒரு ஜாதகத்துல எந்த பாவத்துல இருக்கார், எந்த பாவாதிபதியோட சேர்ந்து இருக்கார் அப்படிங்கிறத வச்சு நம்ம நிறைய விஷயங்களை பேசலாம். இப்போ லக்னாதிபதி லக்னத்திலே இருக்காருன்னா ஜாதகர் தன்னை பற்றிய உயர்வான மதிப்பீடுகள் இருக்கும். செல்ஃப் எஸ்டீம் அதிகமாக இருக்கும். தன்னை பற்றியே நினைச்சுக்கிறது, தன்னை எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிற சுய முனைவு, சுய முன்னேற்பாடு ஜாதகருக்கு லக்னாதிபதி லக்னத்தில் இருந்தால் தன்னையே ஆரா ஆராதனை செய்கிறது. தன்னை பற்றிய உயர்வான எண்ணங்கள் எப்பொழுதுமே ஜாதகருக்கு இருக்கும். எப்போ லக்னாதிபதி லக்னத்தில் இருந்தார். இப்போ லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தாலோ அல்லது லக்னாதிபதி ரெண்டாம் பாவாதிபதி சேர்ந்து இருந்தாலோ ஜாதகருக்கு பணத்தை தேடி போகணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். பணம் பணம் பணம், அதுதான் அவருடைய கொள்கை கோட்பாடாக இருக்கும். இப்போ லக்னாதிபதி மூணாம் இடத்துல இருக்கார். லக்னாதிபதி மூணாம் இடத்துல இருந்தால் பிரயாணங்களை அதிகமாக விரும்புவார், கம்யூனிகேஷன் அதிகமாக விரும்புவார். லக்னாதிபதி நாலாம் இடத்துல இருந்தால் வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் இதெல்லாம் ஜாதகருக்கு சம்பாதிக்கணுங்கிற வெறி எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அதை நோக்கிய சிந்தனை இருந்து கொண்டே இருக்கும். லக்னாதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்தால் காதல், கவிதைகள் இதை பற்றி அதிகமாக கற்பனை சக்தி ஓடும். குழந்தைகளுடைய விருப்பங்கள் அதிகமாக இருக்கும். ஜாதகருக்கு தன் தன்னுடைய பூர்வீகத்தை பற்றி உயர்வான மதிப்பீட்டு இருக்கும். பூர்வீகத்தை பற்றி நினைச்சுக்கிட்டு இருப்பார், குழந்தைகளை பற்றி நினைச்சுக்கிட்டு இருப்பார். அறிவு சார்ந்த விஷயங்களை தன்னை ஈடுபடுத்திக் கொள்வார்னு சொல்லலாம். லக்னாதிபதி ஆறாம் இடத்துல இருந்தா, லக்னாதிபதி பலவீனப்பட்டிருந்தால் நோய் நொடி, வம்பு வழக்கு, கடன் வரும். லக்னாதிபதி பலவீனமாக இல்லாமல் பலமாக இருந்தால் ஆறாம் இடம் சார்ந்த வேலைக்கு போகிற இடத்துல நல்ல பேரு, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே கிடைக்கும். அப்போ ஆறாம் பாவம் வலுவாக இருந்து லக்னாதிபதி வலு குறைந்திருந்தால் ஜாதகருக்கு நன்மைகள் நடக்காது. ஆறாம் பாவாதிபதி வலு குறைந்து லக்னாதிபதி அதிகமாக இருந்தால் ஜாதகருக்கு நன்மைகள் உண்டு. இப்போ லக்னாதிபதி ஏழாம் பாவத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அல்லது ஏழாம் அதிபதியோடு சேர்ந்து இருந்தாருன்னா ஜாதகருக்கு நண்பர்கள் பால் ஈடுபாடு உண்டு. நண்பர்கள் இல்லாமல் ஜாதகரை தனியாக பார்க்க முடியாது. கூட்டு தொழில் செய்வதற்கு நண்பர்கள் வருவாங்க, புதிய பார்ட்னர்கள் வருவாங்கன்னு நம்ம சொல்லலாம். லக்னாதிபதி எட்டுல இருந்தா ஜாதகருக்கு மறைமுகமான வருமானங்கள் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். அமானுஷ்ய விஷய விஷயங்கள்ல ஈடுபாடு அதிகமாக இருக்கும். லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்தா ஜாதகருக்கு வந்து தெய்வ அருள், இறை அருள் கண்டிப்பாக உண்டு. உயர் கல்வியை விரும்புவார், நீண்ட தூர பிரயாணங்களை விரும்புவார், தந்தையுடன் இணக்கமாக இருக்க விரும்புவார் அப்படின்னு நம்ம சொல்லிட்டே போகலாம். லக்னாதிபதி பத்துல இருந்தா அல்லது பத்தாம் அதிபதியோடு இருந்தா செய்யற தொழில தான் தான் முன்னேற வேண்டும் அப்படிங்கிற கொள்கை அதிகமாக இருக்கும். பட்டம், பதவி, புகழ் தேடி வரும். லக்னாதிபதி பதினொன்றாம் இடத்துல இருந்தாலோ அல்லது பதினாம் பாவாதிபதி சேர்ந்திருந்தாலோ ஜாதகருக்கு பண வரவு, தன வரவு திருப்திக்காக வந்து கொண்டே இருக்கும். லக்னாதிபதி பன்னெண்டுல இருந்தால் ஜாதகருக்கு சேமிப்பு உண்டு. ஒரு தொழிலுக்கு இன்னொரு தொழில் செய்வார். எப்போ இந்த லக்னாதிபதி பாதிப்பு இல்லாமல் இருந்தார். லக்னாதிபதி பாதிப்போடு இருந்தார்னா ஜாதகருக்கு மருத்துவ செலவுகள் வரும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இது எல்லாமே முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். ஒரு தனிப்பட்ட ஜாதகத்துல கிரக அமைவுகளை பொறுத்து ஜாதகருக்கு பலன்கள் கூடும் அல்லது குறையும். அப்போ உங்க ஜாதகத்துல இந்த அமைப்புகள் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு நன்மையான பலனா தீமையான பலனா என்பதை நாம் தீர்மானமாக சொல்ல முடியும். பொது தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.